ஓம் குருவே போற்றி. MGS Astro TV பார்த்து கொண்டிருக்கும் ஜோதிட சொந்தங்களுக்கும் ஜோதிட நண்பர்களுக்கும் எங்கள் ஆசிரியர் திரு விஜயன் ஐயா அவர்களுக்கும் முதல்கண் வணக்கம். நம்ம நேற்று ஒரு ஜாதகம் பார்த்தோம். ஜாதகம் பார்க்க நேர்லேயே வந்திருந்தாங்க. சேலம் மாவட்டம் தான் அவங்க. அந்த ஜாதகர் மட்டும்தான் வந்திருந்தாரு. நம்மக்கிட்ட ஜாதகத்தை கொடுத்து நிலைப்பாடுகள் என்ன, எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட கேட்டாங்க. அந்த ஜாதகம் நம்ம போர்டில் பதிவு செஞ்சுருக்கோம். நான் ஒரு முறை சொல்கிறேன் பாருங்க. ஆண் ஜாதகம், பிறந்தது வந்து சேலம், 12/9/1986, 3:30 PM. லக்னம் மகர லக்னம், 2ல குரு பகவான், 3ல ராகு பகவான், லக்னத்துக்கு 8ல சூரிய பகவான், 9ல புதன் கேது, 10ல சுக்கிரன், 11ல சனி பகவான், 12ல சந்திரனும் கேதுவும் இருக்காங்க. சந்திரனும் செவ்வாயும் இருக்காங்க லக்னத்துக்கு 12ல. இதை கிரகங்கள் ராசியில நிரப்பிட்டு நவாம்சத்துல கிரகங்கள் எழுதிக்கலாம். மீன லக்னம், நவாம்ச லக்னம், மீன லக்னம், லக்னத்திலே ராகு பகவான் இருக்காரு. ரிஷபத்துல குரு பகவான் இருக்காரு. கடகத்துல சந்திரன், கன்னியில கேது பகவான், துலாம்ல சனி பகவான், விருச்சிகத்துல சூரியன் செவ்வாய், மகரத்துல புதனும் சுக்கிரனும் இருக்காங்க. ராசியில் உள்ள கிரகம் சொல்லிட்டோம், நவாம்சத்துல உள்ள கிரகம் சொல்லிட்டோம். ஆண் ஜாதகம். வயது வந்து ஜாதகருக்கு வந்து இப்ப இவர் 39 நடக்குது. 38ல 5 மாசம் வந்துச்சு. நாங்க 39ஆவே எடுத்துப்போம். செவ்வாய் திசையில ராகு புத்தி ஜாதகருக்கு நடக்குது. அவர் நம்ம கிட்ட ஜாதகம் கொடுத்துட்டு அமைதியா உட்காந்துட்டாரு. திசா புத்திகள் எல்லாமே கணிதம் செஞ்சு இந்த திசா புத்திகள் எல்லாம் நம்ம கையில எடுத்து வச்சுக்குவோம். வச்சுக்கிட்டு பலன் சொல்லுவோம். நான் ஜாதகருக்கு வந்து சொன்னது என்ன அப்படின்னா, ஜாதகருக்கு இந்த ஜனனத்துல உங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது அரிது அப்படிங்கிறதா நம்ம முதல்ல சொன்னோம். அவர் வந்து பார்த்தீங்களா, பெண் பார்த்து நாங்கள் ரொம்ப ஓஞ்சு போயிட்டோம், பெண் எங்கே போய் பார்த்தாலுமே அமைய மாட்டேங்குது, திருமணம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறதா அவர் கேட்ட கேள்வி. அவர் திருமணம் வந்து பார்த்தீங்களா இந்த ஜனனத்துல உங்களுக்கு இல்லைங்க ஐயா, திருமணத்தை விட்டுட்டு தொழில் நல்லா இருக்குது, தொழிலை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எங்களுக்கு சொல்லிட்டோம். அப்புறம் அவருடைய தாய் தந்தை நிலைப்பாடுகள் எல்லாமே கேட்டாங்க. நம்ம கிட்ட கேட்டுக்கிட்டு ஜாதகம் சொன்னோம். பார்த்துட்டு அவர் கிளம்பிட்டாரு. நம்ம சொன்னோம், சுகர்நாடி விதிமுறையில திருமணம் இந்த ஜாதகருக்கு ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் இந்த ஜாதகருக்கு இந்த ஜாதகிக்கு திருமணம் நடக்கும் நடக்காது அப்படிங்கிறத துல்லியமா சொல்லலாம்.
நம்ம திருமணம் இல்லை, இந்த ஜனனத்துல உங்களுக்கு திருமணம் இல்லைங்க ஐயா, ஏழாம் பாவம் உங்களுக்கு ரொம்ப கெட்டுடுச்சு, திருமணம் இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு, திருமணத்துக்கு தான் கிட்டத்தட்ட நாங்கள் 15 வருஷமா பொண்ணு பார்த்துட்டு இருக்கோம், திருமணத்துக்கு எந்த பெண்ணுமே ஏற்பாடு ஆகல, அதுதான் ஆகுமா ஆகாதான் நாங்க கேட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம நேரா நம்மளுக்கு ஏழாம் பாவம் தான் நம்மளுக்கு திருமணத்தை முழுமையா பேசும். ஒரு ஆணுக்கு ஒரு பெண், பெண்ணுக்கு ஆணுன்னு சொல்லி அந்த ஏழாம் பாவம் 2, 7, 11ஆம் பாவங்கள் திருமணத்தை செஞ்சாலும் ஏழாம் பாவத்தை முதன்மையா வச்சுக்கணும். ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஏழாம் பாவம் தான் முக்கியமா நம்ம திருமணத்துக்கு எடுத்து பேசணும். மகர லக்னம், மகர லக்னம் ஏழாம் அதிபதி சந்திரன், ஏழாம் அதிபதி சந்திரன் அவர் 12ல இருக்கிறாரு. ஒரு ஜாதகத்துல ஏழாம் அதிபதி 12 பாவத்துல எங்கனாலும் இருக்கலாம். 12 பாவத்துல கேந்திரத்துல இருக்கலாம், திரிகோணத்துல இருக்கலாம், 6, 8, 12ல கூட இருக்கலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. அவர் நின்ற நட்சத்திராதிபதி பலமா இருக்கிறாரா? பலமா இருந்தா மட்டும்தான் திருமணத்தை நடத்துவாரு, இல்லைன்னா திருமணம் ஒரு பாதிப்பு. ஏழாம் அதிபதி சந்திரன், சந்திரன் என்றது கேதுக்கால், அவர் நின்ற நட்சத்திராதிபதி திரும்ப 12க்கே வந்துருச்சு. ஏழாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி, ஏழாம் அதிபதி 12ல இருக்கிறது ஒரு குற்றம் தான், இருந்தாலும் நம்ம அதை வச்சுமே மட்டும் சொல்லிடக்கூடாது. சரி, அவர் நின்ற நட்சத்திராதிபதி பலமா இருக்கிறாரா? இன்னொரு வாய்ப்பு. அவர் நின்ற நட்சத்திராதிபதி பலமா இருக்கா? திருமணத்தை நடத்தி வைப்பார், தப்பு இல்ல. அவர் நின்ற நட்சத்திராதிபதி திரும்பவும் 12க்கே வந்துச்சுன்னா திருமணம் என்பது அவருக்கு இந்த ஜனனத்துல அரிது அப்படின்னு நம்ம தெளிவா சொல்லலாம். நம்ம கிட்ட நடக்குமா நடக்காதா அப்படிங்கறத தான் நம்ம கிட்ட ஜாதகமே பார்க்க வராங்க. இது நடக்கும் நடக்காதுன்னா அதை விட்டுட்டு அடுத்த கட்ட வேலைக்கு எங்க போவாங்க, தொழிலா அதுல அதிக ஈடுபாடோட தொழிலை பார்ப்பாங்க. அதுலயே நாங்க பெண்ணை ரொம்ப வருஷமா பார்த்துட்டு இருக்கோம், பார்த்துட்டு இருக்கோம்னு ரொம்ப சலுப்பு இல்லாம மற்ற வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு ஜாதகத்துல ஏழாம் அதிபதி 12 பாவத்துல எங்கனாலும் இருக்கலாம். அவர் நின்ற நட்சத்திர அதிபதி பலமா இருந்தால் மட்டும்தான் திருமணத்தை நடத்துவார். அவர் நின்ற நட்சத்திராதிபதி 12க்கு போயிட்டார், ஏழாம் அதிபதியும் 12க்கு போயிட்டார், அதனால திருமணம் என்பது இல்லை. சரி, அது நம்ம முதன்மையா எடுத்துக்கலாம். நம்மளுக்கு குரு பகவான் கிரகங்கள்லயே நம்மளுக்கு ரொம்ப சுபத்துவம் வாய்ந்தவர் குரு பகவான் தான். அவர் எந்த பாவத்துல இருக்கிறாரோ அந்த பாவத்திற்கு நன்மை செய்ய மாட்டார். அவர் சுய ஜாதகத்தை எடுத்து வச்சு நீங்க ஆய்வு செஞ்சு பாருங்க ஜோதிட நண்பர்களே. அவரவர் சுய ஜாதகத்துல எடுத்து வச்சு குரு பகவான் உங்களுக்கு எங்க இருக்கிறாருன்னு பாருங்க. குரு பகவான் எந்த பாவத்துல இருக்கிறாரோ அந்த பாவத்தால நன்மை செய்யவே மாட்டார். அவர் தனிச்சு இருக்கணும். தனிச்சு இருந்தால் மட்டும்தான் அந்த பலனை. மற்ற கிரகங்களோடு இருந்துச்சுன்னா பலன் மாறுபடும். ஒரு 12 பாவத்துல எங்க இருக்கிறாரோ அந்த 12 பாவத்துல நம்மளுக்கு லக்னத்துல இருந்து என்ன பாவமா வருதோ அந்த பாவத்தை வச்சு நீங்க உங்களுடைய சுய ஜாதகத்துல நீங்க ஆய்வு செஞ்சு பாருங்க. இந்த விதிமுறை ரொம்ப அருமையா சரியா இருக்கும். எந்த பாவத்துல இருக்கிறாரோ அந்த பாவத்தை சார்ந்து கண்டிப்பா ஒரு பிரச்சனை இருக்கும். நாலாம் பாவமா சுகம் இருக்காது, வீடு வண்டி வாகனத்துல ஒரு பிரச்சனையாவே இருக்கும். ஐந்தாம் அதிபதி நம்ம குரு சொல்லுவோம், ஆனா ஐந்தாம் பாவத்தில் இருந்தாலும் ஒரு பாதிப்பை கொடுப்பாரு.
ஆறாம் பாவத்துக்கு போனாலும் ஒரு நோய் நொடியை கொடுப்பாரு. ஏழாம் பாவத்துல குரு இருந்தா திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதை நம்ம அப்படி எடுக்கக்கூடாது. ஏழாம் பாவத்துல மற்ற கிரகங்களோடு சேர்ந்து இருந்திருந்தாரா திருமணத்தை நடத்துவாரு. ஏழாம் பாவத்துல தனிச்சு இருந்தாலுமே திருமணத்தை கொடுப்பதில்லை. 8, 9, 10, 12 பாவங்களுக்குமே 10ஆம் பாவத்துல குரு இருந்தாரா எந்த தொழிலுமே செய்ய மாட்டாங்க. தொழில் வந்து விருத்தியே இருக்காது. நீங்க அவரவர் சுய ஜாதகத்துல இந்த விதிமுறையை நீங்க ஆய்வு செஞ்சு பாருங்க, ரொம்ப சரியா இருக்கும். இது ஒண்ணு நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி இப்ப இவருக்கு ஏழாம் பாவம் கெட்டுடுச்சு, ரெண்டாம் பாவத்துல உள்ள கிரகம் குரு நின்றதுனால குடும்பம்னு ஒண்ணு இவரால் அமைச்சிக்க முடியல. குடும்பம் அப்படின்னு மனைவின்னு ஒருத்தி வந்தா தானே குடும்பம்னு இவருக்கு ஒண்ணு அமையும், குழந்தை குட்டின்ட்டு. ரெண்டாம் பாவ குடும்பஸ்தானத்துல குரு இருப்பதனால அந்த பாவத்தை கெடுத்து விட்டார். ரெண்டாம் பாவம் குடும்பம் வந்து இவருக்கு அமையல. சரி, ராகு பகவானுக்கு 6 8ல என்ன கிரகம் இருந்தாலுமே பாதிக்கும். இப்ப ராகு பகவானுக்கு 6 8ல யாரு இருக்காங்க? ராகு பகவானுக்கு 6 8ல கலத்திரக்காரகன் சுக்கிரன் இருக்காரு. ராகு பகவானுக்கு 6 8ல கலத்திரக்காரகன் சுக்கிரன் இருக்கிறாரு. கேது பகவானுக்கு 6 8ல குரு பகவான் இருக்கிறாரு. ஒரு ஆண் பெண் யாருடைய ஜாதகமா இருந்தாலும் ஜீவனும் ஜீவியும் கெடக்கூடாது ஒரு ஜாதகத்துல. ஜீவன் என்பது குரு, ஜீவி என்பது நம்மளுக்கு சுக்கிரன். ஆண் பெண் யாருடைய ஜாதகத்திலையும் ஜீவனும் ஜீவியும் கெடவே கூடாது. இந்த விதிமுறையை நம்ம பார்த்துக்கணும். அதே மாதிரி நம்ம இன்னொன்னு வந்து முதன்மையா ஒரு ஜாதகத்துல ஆணுக்கா இருந்தாலும் பெண்ணுக்கா இருந்தாலும் லக்ன புள்ளி பலமா இருக்கணுங்க. லக்ன புள்ளி தான் அவருக்கு வந்து முதன்மையான பலாபலனை கொடுக்கும். லக்ன புள்ளி பலமா இருக்கணும். இந்த ஜாதகத்துல லக்ன புள்ளி சூரியன் கால், அவர் 8க்கு போயிட்டாரு. லக்ன புள்ளி சூரியன் கால், அவர் 8க்கு போயிட்டாரு. சூரியன் என்றது சுக்கிரன் கால்ல, சுக்கிரன் ராகுக்கு 6 8ல வந்துட்டாரு. அப்ப லக்ன புள்ளி பலம் இழந்தது, லக்ன புள்ளி பலம் இழந்துருச்சு. சரி, லக்னாதிபதி நல்லா இருக்காரா? ராசி அதிபதி நல்லா இருக்காரா? ராசி நின்ற நட்சத்திராதிபதி நல்லா இருக்கா? இவங்களெல்லாம் நம்ம ஆய்வு செய்யணும். லக்ன புள்ளி இவருக்கு கேட்டுடுச்சு. சரி, ராசி இருக்காருல்ல, சந்திரன் 12ல இருக்கிறாரு. அவர் கேது காலில் போய் கேது வந்து லக்னத்துக்கு 10ல ஆட்சி பெற்ற கிரகத்தோடு இருக்கிறதுனால, லக்னத்துக்கு 9ல இருக்கிறதுனால அவர் வந்து பாத்தீங்களா பலன் கம்மி தான். பாம்புடன் சேர்ந்துட்டாரு, பலன் கம்மி தான். அதே மாதிரி சரி, அதே மாதிரி வந்து பாத்தீங்களா லக்ன புள்ளி லக்னாதிபதி சனி பகவான் வந்து சுயக்காலில் இருக்கிறாரு. லக்னத்துக்கு வீடு கொடுத்தவர் சனி பகவான் அவருடைய சுய நட்சத்திரத்துல இருக்கிறாரு. தொழில் சிறப்பா இருக்குது இவருக்கு.
தொழில் வந்து சிறப்பாக இருக்குது. நம்ம ஆண் பெண் யாருடைய ஜாதகத்துக்குமே சனி பகவான் நம்மளுக்கு வந்து தொழில் ஸ்தானாதிபதி சனி பகவான் தான். சனி பகவானுக்கு 6லயும் 8லயும் எந்த கிரகமும் இல்லாம இருப்பது சிறப்பு. சனி பகவான் உங்க 12 பாவத்துல எங்க இருக்கிறாருன்னு பாருங்க. அவருக்கு 6, 8ல கிரகங்கள் இல்லாம இருப்பது சிறப்பு. ஏதாவது ஒரு தொழிலே செஞ்சிட்டு இருப்பாரு. எந்த தொழில் செஞ்சாலும் அதுல நல்லா சிறப்பான நிலையில இருப்பாரு. சனி பகவான் என்ற நட்சத்திரம் பகையான காலில் இருந்து, 6இல் உள்ள கிரகமும் பகையான காலில் இருந்து, 8இல் உள்ள கிரகமும் பகையான காலில் இருந்துச்சுன்னா அவர் எந்த தொழிலும் சிறப்பாக செய்யவே மாட்டார். எந்த தொழில் செஞ்சாலும் 2 வருஷம் 3 வருஷம் தான், அதுக்கு மேல எந்த தொழிலுமே சிறப்பாக செய்ய மாட்டார். இவருக்கு தொழில்காரகன் சனி பகவான் நல்ல நிலையில் இருக்கிறாரு. மளிகை ஷாப், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருக்கிறாரு. அதையே இன்னும் கொஞ்சம் நாம விரிவுபடுத்திக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. பண்ணுங்க ஐயா, தொழில்காரம் தொழில் உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்குது, நீங்க தொழிலை நல்லா விருத்தி பண்ணுங்க. திருமணங்கிறது உங்களுக்கு இனிமேல் இல்லை, திருமணத்தை பத்தி பேச்சு விட்டுருங்க, தொழில நீங்க ஈடுபாடு அதிக காட்டுங்க, கவனத்தை அதிகப்படுத்தி தொழிலை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். அதுதாங்க பண்ணலான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி, அதுக்கப்புறம் எங்களுடைய தாய் தந்தை நிலவரம் எப்படி இருக்கு, அப்பா அம்மாவுக்கெல்லாம் எப்படி இருக்குங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்கல்ல. சகோதரருக்கு எப்படி இருக்குன்னு கேட்பாங்க, அப்பா அம்மாவுக்கு எப்படி இருக்குன்னு கேட்பாங்க. சரி, ஒரு ஜாதகத்துல பிதா ஸ்தானாதிபதி அவர் வந்து கேந்திர திரிகோண நின்ற நட்சத்திராதிபதி கேந்திர திரிகோணத்தில் இருந்துச்சுன்னா தாய் வந்து குழந்தைங்க மேல உயிரா இருப்பாங்க. குழந்தைங்க மேல உயிரா இருப்பாங்க. குழந்தைங்களை ரொம்ப நேசிப்புடன் கண்டிப்புடன் நல்ல ஒரு அரவணைப்போட குழந்தைங்களை வளர்ப்பாங்க தாய். தாய் நின்ற நட்சத்திராதிபதி பிதா ஸ்தானாதிபதிக்கு 6, 8ல பகையான கிரகங்கள் இருந்தாலும் 4ஆம் அதிபதி பிதா ஸ்தானாதிபதி நிலை கெட்டாலும் தாயுடைய வளர்ப்புல அந்த ஜாதகர் வளர மாட்டார். பாட்டி வீட்டுல, சித்தப்பா வீட்டுல, பெரியப்பா வீட்டுல அப்படி இருப்பாங்க. இல்லை ஹாஸ்டல்ல வெளியில எங்கேயாவது தொழிலுக்காக அப்படி வெளியில எங்கேயாவது போயிடுவாங்க. தாயோடைய அன்புல வளர மாட்டாங்க. சொல்லுவாங்க, அம்மாலாம் இருக்கிறாங்க, அம்மா கூடலாம் நான் இருந்ததே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஜாதகம் பார்க்கறப்ப பையன் இருக்கிறாங்க, 20 வருஷமா அங்கேயே தாங்க இருக்கிறாங்க, என்னோடலாம் பையன் இல்லை அப்படின்னு நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்கறப்ப இங்க சொல்லுவாங்க. நம்ம என்ன எங்களுக்கெல்லாம் என்ன விதிமுறை நம்ம ஆராய்ச்சி பார்த்தோமா, பிதா ஸ்தானாதிபதியோட பிதா காரகன் நம்ம எடுத்துக்கலாம். பிதா காரகன் சூரியன் எங்க இருக்காருன்னு பார்க்கணும். அவருக்கு 6, 8ல பகையான கிரகங்கள் இல்லாம இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும். அதே மாதிரி பிதா ஸ்தானாதிபதி நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிதா காரனுக்கு 9ஆம் பாவம் எடுப்பு இல்லையா, அந்த 9ஆம் பாவத்துக்கும் 6, 8ல வகையான கிரகங்கள் இருந்தாலும் ராகுக்கெல்லாம் இவங்க 6, 8 இருந்துச்சுன்னா தந்தையால் அந்த தந்தைக்கு பேர் புகழ் இருக்காது, பேர் புகழ் இருக்காது. தன்னுடைய மகனுக்காக ஒரு நல்ல ஒரு படிப்பு, நல்ல ஒரு கல்வியோ, திருமண ஏற்பாடுகளோ, ஒரு சொத்து பத்தோ எதுவுமே குழந்தைங்களுக்காக சேர்த்து வைக்க மாட்டாங்க.
குழந்தைங்க ஒரு பக்கம் வளருவாங்க, தாய் தந்தை ஒரு பக்கம் இருப்பாங்க. தாய் தந்தை அன்பு அனுகிரகம் எல்லாம் இல்லாம தான் அந்த ஜாதகர் வளர்றாங்க. பிதா ஸ்தானாதிபதியும் பிதா காரகனும் கேந்திர நின்ற நட்சத்திராதிபதி கேந்திர திரிகோணத்துல ஆட்சி உச்ச நட்பு பெற்றால் மட்டும்தான் அந்த பெற்றோரால் குழந்தைகளுக்கு நன்மை. அதே மாதிரி ஐந்தாம் அதிபதி நம்ம குழந்தை எடுத்துப்போம், அந்த ஐந்தாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி கேந்திர திரிகோணத்துல ஆட்சி உச்ச நட்பு பெற்றால்தான் அந்த குழந்தை பெற்றோருக்கு உதவும். அந்த குழந்தையால் பெற்றோர்களுக்கு நன்மை இருக்கும். தாய் தகப்பன் சொல்லிட்டு அவங்களுடைய கடைசி காலம் வரைக்குமே அந்த குழந்தை இருந்து பார்க்கும், அந்த ஜாதகர் இருந்து பார்ப்பாரு, அப்பா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கடைசி காலம் வரைக்குமே அப்பா அம்மாவை ஒரு அன்பா ஆதரவா பார்த்துப்பாங்க. பகையான காலெல்லாம் இருந்தாங்களா ரெண்டு பேருமே பற்று இல்லாம தான் இருப்பாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாம். நம்ம பிதா ஸ்தானாதிபதி பிதாக்காரனுக்கெல்லாம் நம்ம 9ஆம் பாவமோ 4ஆம் பாவமோ அந்த காரக என்ன உறவோ அதெல்லாம் கேந்திர திரிகோணத்துல இருந்தால் மட்டும்தான் நல்ல பலனை கொடுக்குது. ராகுக்கு 6 8ல பகையான கிரகத்துக்கெல்லாம் 6 8ல இருந்துச்சுன்னா நல்ல ஒரு நட்புறவா இருக்கிறது இல்லை. ஒரு ஆண் ஜாதகத்திலையும் பெண் ஜாதகத்திலையும் 7ஆம் அதிபதி கிடக்கூடாது, 7ஆம் பாவத்துக்கு முன்னும் பின்னும் பாபகிரகங்கள் இருக்கக்கூடாது. அதே மாதிரி 2ஆம் பாவம் எடுத்தோமா குடும்பம் அபிவிருத்தி செய்யற பாவம், இந்த 2ஆம் பாவத்துக்கும் முன்னும் பின்னும் பாபகிரகங்கள் இருக்கக்கூடாது. 11ஆம் பாவம் எடுத்தாலும் 11ஆம் பாவத்துக்கும் முன்னும் பின்னும் பாபகிரகங்கள் இருக்கக்கூடாது. இருந்துச்சுனாலும் திருமண வாழ்க்கை அவ்வளோ எளிதில் அமையறது இல்லை. அதே மாதிரி 7ஆம் அதிபதி நின்ற நட்சத்திர அதிபதி எல்லாம் 6 8 12ல பகை நீசம் அஸ்தங்கம் இப்படி அடைஞ்சிட்டுனாலுமே திருமணம் என்பது ரொம்ப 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 அரிது. அவர் கேட்டாரு, நீங்க யூடியூப்ல எல்லாம் சொல்றீங்க, வேற மதம் மாதிரி மொழி மாதிரி கூட நாங்க பண்ணிக்க முடியாதா, வேற ஜாதியில கூட நாங்க பொண்ணு பார்த்து பண்ணிக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டாரு. அப்படி கூட உங்களுக்கு அமையாதுங்க ஐயா, 12ஆம் பாவத்துக்கு போயிடுச்சு, அப்படி கூட உங்களுக்கு அமையாது, திருமண வாழ்க்கையை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுட்டோம். அவர் அவ்வளவுதான், இனிமேல் நாங்கள் எங்கேயும் போய் ஜாதகம் பார்க்கலீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. இது மாதிரி 7ஆம் பாவம் என்ன நிலையில இருக்குதுன்னு பாருங்க. அதுக்கு 2ஆம் பாவம் துணை புரிஞ்சாதான் ஆணும் பெண்ணும் சேர்ந்து குடும்பம் நடத்துவாங்க. 11ஆம் பாவம் எல்லாமே நல்ல நிலையில இருந்தாதான் திருமணங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமா ஆணும் பெண்ணும் குடும்பம் நடத்தி குடும்பத்தை கொண்டாடுவாங்க. அது 7 6 8 நல்லா பகையான கிரகங்கள் இருந்துச்சுன்னா சண்டை சச்சரவு, பாபகிரகங்களுடைய சேர்க்கையெல்லாம் இருந்துச்சுன்னா வாழ்க்கை என்பது போராட்டமாக தான் இருக்கும் அப்படிங்கிறது ஜாதக ஆய்வு நம்ம பண்ணலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து 7ஆம் பாவத்துக்கு திருமணத்திற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். MGS Astro TV பார்த்து கொண்டிருக்கும் ஜோதிட நண்பர்கள் அனைவருமே தெரிஞ்ச நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி விதிமுறையை நாங்கள் பார்க்கறதுலேயும் ரொம்ப வித்தியாசமாக இருக்கிற விதிமுறைகளை எடுத்து ஒன்று ஒன்றா நாங்கள் யூடியூப் சேனலை பதிவிறக்கம் செஞ்சிட்ருக்கிறோம். பார்த்து பயன்பெறுங்கள், ஆதரவு தெரிவிங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபிள் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைபிள் பண்ண பண்ண தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோவும் தொடர்ந்து MGSல போட்டுட்ருப்போம். நன்றி, வணக்கம்.